Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். சட்டம் எல்லாரும் அறிந்து கொள்வோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அஹ், வெளிநாட்டில் வசிக்கும் இந்தியர்கள் வந்து இந்தியாவில் வந்து வழக்கு தொடர முடியுமா அப்படிங்கிறது தான் டாப்பிக்கு. ஏன்னா அவங்க வந்து வெளிநாட்டில் வசிப்பாங்க, பல நாடுகளில் வந்து வசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் வழக்கு தொடரணும் அப்படின்னா எப்படி தொடரணும், என்ன முறை இருக்குது, என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இன்றைக்கி வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். தொடர முடியுமா அப்படிங்கிறதுக்கு வந்து கேள்வி என்னென்னா, தொடர முடியும் அப்படிங்கிறது தான் வந்து பதில். அதாவது வெளிநாட்டில் வசிக்கும் போது இந்தியாவில் சட்டப்பூர்வ வழக்கு தாக்கல் செய்ய முடியும். இருப்பினும் வெளிநாட்டில் இருந்து இந்தியாவில் ஒரு வழக்கை தாக்கல் செய்யும் செயல்முறைகளை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலாவதாக, இந்தியாவில் வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டிய அதிகார வரம்பை தீர்மானிப்பது முக்கியம். வழக்கின் வகை மற்றும் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்து அதிகார வரம்பு இருக்கும். சிவில், குற்றவியல், குடும்பம் அல்லது வணிக தகராறுகள் போன்ற பல்வேறு விஷயங்களில் பல்வேறு நீதிமன்றங்கள் அதிகார வரம்பை கொண்டுள்ளன. இரண்டாவதாக, இந்தியாவில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடைமுறை சட்டங்கள் மற்றும் தேவைகளுக்கு கட்டுப்பட வேண்டியது அவசியம். இந்த நடைமுறைகளில் தேவையான ஆவணங்களை தயாரித்தல், அதாவது ஒரு புகார் அல்லது மனு, பரிந்துரைக்கப்பட்ட வடிவமைப்பை கடைபிடித்தல் மற்றும் தேவையான கட்டணங்களுடன் பொருத்தமான நீதிமன்றங்களில் வழக்கை சமர்ப்பித்தல் ஆகியவை முக்கியத்துவம் பெறுகிறது. சிவில் அல்லது வணிக தகராறுகள் போன்ற சில வகையான வழக்குகளுக்கு நேரடி தோற்றம் கட்டாயமில்லை என்றாலும், சில சூழ்நிலைகளில், குறிப்பாக விசாரணை அல்லது விசாரணையின் போது இது தேவைப்படலாம். இருப்பினும் இந்தியாவில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதி அல்லது வழக்கறிஞரால் வழக்கை திறம்பட பிரதிநிதித்துவத்துடன் முடி முடிந்தால் நடவடிக்கை எடுக்கலாம். தனிப்பட்ட வருகையின் தேவையை குறைக்க முடியும். இந்தியாவில் சட்டப்பூர்வ வழக்கை தாக்கல் செய்வதும் தொடருவதும் சிக்கலானதாகவும் நேரத்தை செலவழிப்பதாகவும் இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நடைமுறை தேவையின் மூலம் உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய மற்றும் உங்கள் நலன்களை திறன்பட பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அனுபவமிக்க ஒரு வழக்கறிஞரை நீங்கள் கலந்து பேசுவது மிகவும் முக்கியத்துவம் பெற்றது.
வெளிநாட்டிலிருந்து இந்தியாவில் வழக்கை தாக்கல் செய்யும் செயல்முறையில் முக்கியமான புள்ளிகள் எவை என்று நாம் இப்பொழுது பார்க்கலாம். அதாவது முதலாவதாக அங்கீகார வரம்பு. உங்கள் வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டிய பொருத்தமான நீதிமன்றத்தை இந்தியாவில் தீர்மானிக்கவும். இது சர்ச்சையின் தன்மை மற்றும் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்தது. ரெண்டாவது power of attorney. Power of attorney மூலமாக நாம் வந்து வெளிநாட்டில் இருந்தபடி ஒரு ஒருவரை நியமித்து, ஏஜெண்டாக நியமித்து வழக்கு தொடரலாம். அதான் பவர் ஆஃப் அட்டார்னி என்பார்கள். பவர் ஆஃப் அட்டார்னி வெளிநாட்டில் வசிக்கும் போது இந்தியாவில் ஒரு வழக்கை தாக்கல் செய்ய நீங்கள் பொதுவாக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதி அல்லது வழக்கறிஞரையே பிரதிநிதியாக உங்கள் பவர் ஆஃப் அட்டார்னி நியமிக்க வேண்டும். இந்த நபர் உங்கள் சார்பாக செயல்படுவார் மற்றும் இந்திய நீதிமன்றங்களில் உங்கள் நலன்களை பிரதிநிதித்துவப்படுத்துவார். பவர் ஆஃப் அட்டார்னி ஆவணம் பொருத்தக்கூடிய சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளின்படி வரைவு செய்யப்பட்டு செயல்படுத்தப்பட்டு அறிவிக்கப்பட வேண்டும். சட்ட ஆவணங்கள். வழக்கு மனு அல்லது புகார் போன்ற வழக்கை தாக்கல் செய்வதற்கு தேவையான சட்ட ஆவணங்களை தயாரிக்கவும். இந்த ஆவணங்கள் வழக்கு தாக்கல் செய்யப்படும் இந்திய நீதிமன்றத்தின் நடைமுறை விதிகள் மற்றும் தேவைகளை ஏற்ப தயாரி தயாரிக்கப்பட வேண்டும் என்பதும் நீ அந்த கட்டுப்பாடுகளை பின்பற்றப்பட வேண்டும் என்பதும் முக்கியமான ஒரு விஷயமாகும். வழக்கு தாக்கல் தேவையான அனைத்து ஆவணங்களுடன் வழக்கை இந்தியாவில் உள்ள பொருத்தமான நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கவும். தாக்கல் செய்யவும் கட்டணம் மற்றும் பிற தேவையான கட்டணங்கள் செலுத்தப்படுவதை உறுதி செய்யவும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சட்ட பிரதிநிதித்துவம். இந்தியாவில் அனுபவம் வாய்ந்த வழக்கறிஞர்கள் சேவைகளை ஈடுபடுத்துவது நல்லது. அவர் வழிகாட்டுதலை வழங்க முடியும் மற்றும் சட்ட நடவடிக்கைகள் முழுவதும் உங்கள் நலன்களை திறம்பட பிரதிநிதித்துவப்படுத்தலாம். வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராவதை கையாள்வார்கள், வாதங்களை முன்வைப்பார்கள். தொடர்பு மற்றும் ஒருங்கிணைப்பு. வெளிநாடுகளில் வாழ்வது உங்கள் வழக்கறிஞர்கள் மற்றும் இந்திய நீதிமன்றங்களில் தொடர்பு மற்றும் ஒருங்கிணைப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் சவால்களை முன்வைக்கலாம். அதாவது நீங்கள் வெளிநாட்டில் வாழும்போது வீடியோ கான்ஃபரன்சிங்கள் மூலம் முக்கியமான நேரங்களில் சாட்சியம் அளிப்பதற்கு நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். பவர் ஆஃப் அட்டார்னி என்பது உங்களுக்கு பதிலாக கோர்ட்டில் ஆஜர்படுத்த மட்டுமே முடியும். ஆனால் விசாரணை என்று வரும்பொழுது நீங்கள் நேரிலோ அல்லது நேரிலோ அல்லது மின் தொலை தொலைத்தொடர்பு வீடியோ மூலமாகவோ நீங்கள் சாட்சியம் அளிக்கலாம். அதற்கான மனுவை தாக்கல் செய்து நீங்கள் வீடியோ கான்ஃபரன்சிங்கில் காடு விசாரணையை நடத்தி முடிக்க முடியும். இது வந்து முக்கியமான ஒரு விஷயமாகும். பவர் ஆஃப் அட்டார்னி மூலமாக நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் இந்தியாவில் வழக்கு தொடரலாம். ஆனால் வழக்கு தொடர்ந்து உங்களுடைய பவர் ஆஃப் அட்டார்னி வந்து கோர்ட்டில் ஆஜராவதற்கு மட்டும் உரிமை இருக்கிறது. ஆனால் நீங்கள் விசாரணை என்று வரும் பொழுது நீங்கள் நேரில் வர வேண்டும் அல்லது வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக வருவது மிக அவசியமானது, கட்டாயமானது. நேரில் ஆஜராக தவிர்ப்பதற்கு வீடியோ கான்ஃபரன்சிங் மூலம் விசாரணை நடத்தலாம். அதற்கு தனியான மனுவை வந்து தகுந்த நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து நீங்கள் அதை உறுதி செய்து கோர்ட் உத்தரவு பிறப்பித்த பின்பு நீங்கள் வந்து வீடியோ கான்ஃபரன்சிங்கில் விசாரணையை தொடர்வது சட்டத்தின் மூலமாக அங்கீகரிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த விஷயத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று நினைத்ததால் நாம் இந்த காணொலியில் நாம் பதிவு செய்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். நம்ம சேனலில் உள்ள நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். நியர்லி ஹண்ட்ரட் வீடியோஸ் வரப்போகுது. இன்னும் ஒரு ரெண்டு வீடியோ போட்டால் ஹண்ட்ரட் வீடியோஸ் வந்துடும். எல்லாமே பல விதமான சட்டங்களும் பல விதமான வழக்குகளையும் நாம் தாக்கல் இதில் வந்து பதிவு செஞ்சுருக்கோம். அதனால் நீங்கள் எல்லா வள சட்டங்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். சட்டம் தெரிந்து கொள்வது அவசியம். அதனால் நாம் வந்து சட்டத்தை வந்து எக்ஸ்க்ளூசிவாக அதில் வந்து நம்ம இது பண்ணுறோம், ஃபைல் பண்ணுறோம். அதனால் வந்து எல்லாரும் பாருங்கள். நம்மளுடைய சேனலை வந்து ச சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.